Tamil சினிமாவில் ஒரு டாப் ஹீரோவாக இருக்கும் அஜித்குமாரின் சொத்து மதிப்பு குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதாவது அஜித்குமார் ஒவ்வொரு திரைப்படத்திற்கும் ரூபாய் 100 முதல் 120 கோடி வரை சம்பளமாக வாங்குகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் பல நிறுவனங்களில் முதலீடும் செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாது அஜித்குமார் அவர்கள் சொகுசு ஜெட் ஒன்றும் வைத்துள்ளார். அதாவது ரூபாய் 25 கோடி மதிப்புள்ள சொகுசு ஜெட் விமானத்தையும் அஜித்குமார் அவர்கள் வைத்துள்ளார். அஜித்குமாரின் வீடு சென்னையில் உள்ள பிரம்மாண்டமான மாளிகையில் வசிக்கும் அஜித்குமார் MRF racing தொடர் 2010 மற்றும் JK racing Asia தொடர் 2011 ஆகியவற்றில் போட்டியிட்டுள்ளார். மற்றொரு பக்கம் அஜித்குமாரின் கார் தொகுப்பு ரூபாய் 36 கோடி மதிப்புள்ள சொகுசு கார்கள் மற்றும் ரூபாய் 34 கோடி மதிப்புள்ள லம்போகினி மற்றும் BMW 7 Series 740 Li ஆகியவற்றையும் அவர் வைத்துள்ளார். மற்றொரு பக்கம் அஜித்குமாரின் பைக்குகள் பற்றி சொல்ல வேண்டுமென்றால் Aprilia Caponord bike, BMW S1000 RR bike மற்றும் BMW K1300S bike ஆகியவற்றையும் அஜித்குமார் வைத்துள்ளார். இந்த பைக்குகளின் விலை 10 முதல் 15 லட்சம் வரை இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் அஜித்குமாரின் சொத்து மதிப்பு அதாவது கிட்டத்தட்ட ரூபாய் 250 கோடிக்கு மேல் இருக்கும் என்றும் அப்படி சமூக வலைத்தளங்களில் தொடர்ந்து சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.